ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வந்து அவிக்க போகிறோம். ஆனால் அவிக்கையில் இந்த மாதிரி மெத்தடில் வந்து அவிச்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஸோ அவிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படி அவிச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா?
ஓகே, இப்போ என்ன செய்ய போகிற?
தண்ணியை நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கிற இட்லி பானையில் வந்து கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கிறப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த இட்லி பாத்திரத்தை வந்து இட்லி தட்டை வந்து மேலே வச்சுட்டு இதில் வந்து ஒவ்வொரு கிழங்கா நம்ம வந்து வச்சுருவோம்.
எங்கள் அம்மாலாம் அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டு அவிக்கும்.
இந்த மாதிரி மெத்தடில் அவிச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா தண்ணியிலையும் இப்போது இதாகாது, உங்களுக்கு சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும்,
உதிர்ந்து போகாது, அந்த மாதிரி கொல கொலன்னு ஆகாது.
ஆகாது. இப்போ நம்ம மூடி வச்சாச்சு.
திறந்து பார்ப்போம், வேகட்டும்.
வேக வச்சுட்டு நம்ம எப்படி இருக்குன்றதை திறந்து உங்களுக்கு காட்டுறோம்.
வேறு மாதிரி மெத்தட் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அது மாதிரி இன்னொரு தடவை நாங்கள் ட்ரை பண்ணுறோம்.
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று இந்த வீடியோவில் பாரு, அது சூப்பராக வந்துருச்சு.
இப்போ நம்மளோட கிழங்கு வந்து நல்லா வேக வச்சாச்சு.
ஆட்ரா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, ஏன் எங்களுக்கு சக்கரை வள்ளி கிழங்கு அவிக்க தெரியாத, நீங்கள் வீடியோ போடணுமா பண்ணுவாங்கல்ல.
பண்ணுறவங்க பண்ணட்டும், பிகினர்ஸருக்கெல்லாம் ஹெல்ப்பாக இருக்கும்.
பண்ணுறவங்க பண்ணிட்டு போகிறாங்க. எப்படி மஞ்சள் கலரில் வந்துருச்சு. ம் சரி, எடுத்துறியா? ஆ
இருந்தால் எடுத்துட்டேன். இது அழகாக உரிச்சோம்னா
சூப்பராக வந்துருச்சு பாரு. சாப்பிட்டு பாரு,
சூப்பராக இருந்துச்சு. நல்லா வேகவும் வச்சாச்சு.
நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய்.